பண்ணையாரம்மா,
ரங்கா, நீயா?
பரவாயில்லையே, இந்த ரெங்கையில நல்லா ஞாபகம் வச்சிருக்க.
ரங்கா, இங்கே வந்துட்டியா? எனக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தேன்னா போலீஸ கூப்பிடுவேன்.
போடி கூப்பிடு, இல்ல நான் மிலிட்டரி கூட கூப்பிடு. ஆனா அந்த ரெங்கையில ஒண்ணும் பண்ண முடியாது.
ரங்கா,
என்ன கிராமத்துல இருந்து அவமானப்படுத்தி துரத்தி அடிச்சல்ல, அதுக்காக நான் உன்னை அவமானப்படுத்தி இந்த பட்டணத்திலிருந்து நான் உன்னை துரத்த வேணாம்.
வராதே.
எங்க போனாலும் விட மாட்டேன்.
கண்ணு, என்ன உங்ககிட்ட காப்பாத்துங்க.
என்னாச்சு? சாரி பிரதர், மிஸ்டேக் எடுத்துக்காதீங்க. இவ என் சம்சாரம், சின்ன குடும்ப தகராறு, அடிக்க போற பயந்துட்டு ஓடியாடுறா, அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
இவ்வளவுதானா?
அவ்வளவுதாங்க.
சாரி பிரதர், மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. இதுவும் குடும்ப தகராறு தான்.
என்ன மிஸ்டர், என்னாச்சு?
இந்த பெண்ணை பலாத்காரம் பண்ண முயற்சி பண்ண இன்ஸ்பெக்டர்.
என்னம்மா இவர் சொல்றது கரெக்டா?
ஆமா இன்ஸ்பெக்டர்.
கான்ஸ்டபிள், இந்த ரவுடி பையனை ஜீப்ல ஏத்துங்க.
ஆமா. ஏய், இந்த புறம் தப்பிச்சுட்ட, அடுத்த புறம் உன்னை கவனிச்சுக்கிறேன்.
ஏய் சரிதான் போடா.
சரி, நீங்க வாங்க சாப்பிடலாம். செந்தில் தானே, வேலூர் வாங்க, அங்க சாப்பாடு தெரியல. போயல சார், போயல போயல. நீங்க போங்க சார், நீ போங்க.
Well done sister.
அண்ணா, இந்த முடிவு உங்களுக்கு சம்மதம் தானே?
உனக்கே சம்மதம்னா எனக்கும் சம்மதம் தான்.
இந்த கல்யாணம் நல்லபடி நடக்க நீங்களும் ஒத்துழைக்கணும்.
Don't worry. உன்னுடைய ஆசைகளுக்கெல்லாம் அவ குறுக்க நிக்கிறான்னு சொல்லித்தான் நானும் கொஞ்சம் முரட்டுத்தனமா நடந்துக்கிட்டேன். சூழ்நிலைகள் மாறும்போது நாமளும் மாறித்தான் ஆகணும். கண்ணன் சிரிச்சா நீ சிரிப்ப, நீ சிரிச்சா நான் சிரிப்பேன். God bless you. Good night.
வந்து வாழ்வு தர்றேங்கிறாங்க, இன்னும் நீ ஏமா தயங்குற?
கண்மணி, நீ படிச்ச பொண்ணு, நீயே யோசிச்சு ஒரு நல்ல முடிவுக்கு வந்துருமா. நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதாம்மா என் முடிவும்.
கண்மணி, உனக்கு எங்க வீட்டுல எந்த குறையும் வராது. சரின்னு சொல்லுமா?
அது இல்ல கலா.
பின்ன எது? ஓ, கண்ணனத்தானுக்கு நான் முறை பண்ணாச்சே, நான் ஏதாவது மன கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறியா? இத பாரு, மத்தவங்க எங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. ஆனா கண்ணனத்தான் என்னை தன் சகோதரியாத்தான் நினைக்கிறாரு. நானும் அப்படித்தான்.
கண்மணி, இது வரைக்கும் உனக்காகவும் உன் பிள்ளைக்காகவும் தான் இந்த கல்யாணம் நடக்கணும்னு எல்லாரும் சொன்னாங்க. இப்ப நான் சொல்றதை கேளுமா, என் பிள்ளைக்காகவாவது இதை நீ ஒத்துக்கத்தான் வேணும். இந்த கல்யாணம் நடக்கலைன்னா என் மகன் நிலைமை என்ன ஆகுமோ நினைச்சு பார்க்கவே எனக்கு பயமா இருக்கு. உன் முடிவுல தான் என் குடும்பத்துடைய மகிழ்ச்சியே அடங்கியிருக்கு. உன் நாட்டை ஒரு தங்கமான பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வரத்துக்கு நாங்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். எங்க வீட்டுக்கு விளக்கேத்தி வைமா.
நிலத்துக்கு neerottam எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் ஒரு பெண்ணுக்கு ஆண் துணை.
ஏய், இந்த முறை தப்பிச்சுக்கிட்ட, அடுத்த முறை உன்னை பாத்துக்கிறேன்.
அம்மா, நீங்க சொல்லபடியே நடக்கட்டும், உங்க இஷ்டப்படியே நடக்கட்டும்.
பொழுது விடிஞ்சா கல்யாணம்.
யாருக்கு? உனக்கா?
இல்ல, கொப்பனுக்கு.
யோ போகிற போன இங்கே உன்னை இறக்கி விட்டுருவேன்.
கோச்சுக்காதீங்க, சும்மா தமாஷ் பண்ண தமாஷ். கொஞ்சம் வெத்தலை இருந்தா கொடுக்குறீங்களா?
வெத்தலை போட நேரங்காலமே கிடையாதா?
அப்ப சரி, கொஞ்சம் பாக்கு கொடு.
விட மாட்டியே.
நானா ஓட்டினா? இந்த ஆள் ஓட்டினா? நீ அவசர அவசரமா பறந்த. சரி சரி, ஆளை தூக்கம் வாயா. சீக்கிரம் வாங்க. என்னப்பா இது? குமார் நகரங்க, சீக்கிரமா போய் தண்ணி கொண்டா. இந்த ஆள் உங்களுக்கு தெரியுமா? தெரியும். எங்க ஊர் பண்ணையார் ஐயா, சின்ன பண்ணையார். ஒரு பாவி பையன் இவரை வெட்டி ஆத்துல தள்ளிட்டாயா. நாங்கெல்லாம் இவர் செத்து போயிட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஐயா.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆத்துல அடிபட்டு உடம்பெல்லாம் காயமா வந்தா நான் தான் பாதுகாத்து என் வீட்டுல வச்சு காப்பாத்தினேன்.
இந்த ஆளுக்கு பார்த்த பொண்ணுக்கு நாளை கல்யாணம். இவரை எப்படியாவது உடனே மெட்ராஸுக்கு கூட்டிட்டு போனையா. ஆமா.
குமார், என்ன தெரியுதா? நான்டா கோதன். உன் கண்மணிக்கு நாளைக்கு கல்யாணம். பேசு தம்பி. கண்மணி ஞாபகம் வருதா?
ஐயா, ஐயா, ஆமா கோதண்டையா, நீங்களா?
நான் தான், நானே தான். ஐயா, பழையபடி ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு. லாரியில் அடிபட்டோன்னு பழையபடி ஞாபகம் வந்துருச்சு போல இருக்கு. ஆமா, பேசு தம்பி பேசு. உன் கண்மணிக்கு நாளைக்கு கல்யாணம்ப்பா.
மேகத்தை கண்டு மயில் தானாடும், மோகத்தில் வண்டு மலர்களை நாடும். மேகத்தை கண்டு மயில் தானாடும், மோகத்தில் வண்டு மலர்களை நாடும். இரண்டும் ஒன்று இதுதான் என்று, இரண்டும் ஒன்று இதுதான் என்று மனம் தினம் நினைத்திடும் வயதல்லவோ.
ஏன் வண்டியை நிறுத்திட்ட? நானா நிறுத்தலங்க, அதான் நின்னு போச்சு. வண்டி ரிப்பேருங்க. இருந்து இருந்து உன் வண்டியில போய் ஏறின பார். இப்ப என்ன செய்யறது? ஏன் அழுத்துக்கிற? இந்த வயக்காட்டு பக்கம் இறங்கி போனா ஒரு பரலாம் தூரம் கூட இருக்காது கோயில். இது அப்பவே சொல்லக்கூடாது. குமார் வாப்பா.
அவசரமா கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம், கொஞ்சம் மன்னிச்சுங்க. பாப்பா போலாம்.
நீ சாகல ராஸ்கல்.
கண்மணி, சிவா.
கண்மணி,
குமார், என்ன மன்னிச்சிருங்க.
கண்மணி, கண்மணி, உனக்கு ஒரு ஆண் துணை வேணுங்கிறதுக்காகத்தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டேன். நடந்தது எல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சிட்டு உங்க இல்வாழ்க்கைய இன்பகரமா தொடங்குங்க.
கண்மணி, உன் மனசு போலதான் கல்யாணம் நடந்து போச்சே, அப்புறம் என்ன, கொஞ்சம் வெத்தலை கூட.